எல்லாருக்கும் வணக்கம். கிளாப் பண்ணுங்க. கிட்டத்தட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல. நாங்கள் வந்து ஒரு 2015லேருந்து தேட்டர் பண்ணுறோம். 2015 நான் வந்ததுலேருந்து நான் வந்து எனக்கு வந்து நாடகம் வந்து சின்ன வயசுலேருந்து ஈர்ப்பு உண்டு. ஸ்கூலில் நடித்து எழுதி நானேலாம் டேரக்ட் பண்ணி நடிப்பேன். ஏன்னா எங்களோட தமிழ் ஆசிரியர் வந்து என் மேல ரொம்ப பிரியமாக இருக்கும். ஒரு ஒரு வருஷமும் நான் ஏதாவது ஸ்டேஜில் ப்ரோக்ராம் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்க ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அப்போ என்னன்னா அவங்களே ஒரு கண்டென்ட் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நடி. அவங்க வந்து எனக்கு ஒரு இமேஜ் மாதிரி செட் பண்ணியே கொடுத்துறாங்க. நான் அது வந்து இப்போ ரிவர்ஸாக யோசிச்சு பார்க்குறேன். அதாவது நான் நடிக்கிறேன்னு ஒரு கேரக்டர் ரொம்ப நல்ல பையனாக இருக்கும், தமிழனாக இருப்பேன். இந்த மாதிரி நான் நடித்த ட்ராமாலாம் எடுத்து பார்த்தா அந்த மாதிரி ஒரு இமேஜே செட் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த மேடையில் எனக்கு செட் பண்ணாங்களே, அந்த இமேஜ் தான் ஸ்கூலுக்கு என்னை பார்த்தது, காலேஜ் என்னை பார்த்து அந்த மாதிரி அதுக்கு நான் ட்ரெயின் ஆயிருக்கேன் ஒரு மாதிரி. ஸோ அந்த தமிழ் ஆசிரியை என்னை வந்து எப்படி ட்ரெயின் பண்ணாங்களோ அந்த மாதிரி தான் நான் வந்திருக்கேன். அதோட நீட்சி தான் நான் இன்னைக்கு இருக்க வடிவமாக பார்க்குறேன். ஸோ அதனால எனக்கு வந்து சென்னை வந்து நாடகம் எழுதணும், நாடகத்துறையில் இயங்கணும். ஏன்னா சினிமாவுக்கு பெரிய முன்னோடியாகவும் பிளாட்ஃபார்மாகவும் அது இருக்குது. அதில் இயங்கணுங்கும் போது எனக்கு வந்து எப்படி ஈஸின்னு சொல்லக்கூடாது, அந்த வார்த்தையை நான் அப்படி பயன்படுத்தலை. பட் எனக்கு அதை கனெக்ட் பண்ணிக்க ரொம்ப எளிதாக இருந்தது. காரணம் வந்து நான் ஸ்கூலில் பண்ண ட்ராமாவும் அங்கே பண்ண விஷயங்கள் தான். அதுக்கு வந்து அது இல்லாமல் வாசிப்பு ரொம்ப முக்கியமாக நான் கருதுறேன். வாசிப்புனா என்னை பொறுத்தவரைக்கும் சின்ன வயசுலேருந்தே என்னோட சுயாதீன நாடகத்தை கூட நான் எழுதியிருப்பேன். எனக்கு தெரிஞ்ச ஒரே ரைட்ரு திருவள்ளுவர் மட்டும் தான் ரைட்ரு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அவர்கிட்ட நிறைய காப்பி அடிச்சுக்க முடியும், நிறைய வார்த்தை எடுத்துக்க முடியும், கருத்து எடுத்துக்க முடியும். அது என்ன மதம், ஜாதி, அப்படி அந்த எந்த அடையாளமும் அடையாளம் துறந்து இருக்கும். அது இப்பவே சமகால அரசியல்ல வந்து திருவள்ளுவரை தன்மயப்படுத்துதல் இருக்குல்ல, அதுக்கு வந்து ஒரு பெரிய போட்டி நடக்குது. எல்லா கட்சியுமே அதை ஆக்கிரமிப்பு. ஏன்னா அதுக்கு ரீசன் என்னன்னா அது வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்தா இருக்கு திருக்குறள். அந்த கருத்து வந்து உலகத்துக்கு பொதுமுறையா இருக்கு. அப்ப என்னன்னா அது சிம்பிளா நான் எப்படி பாக்குறேன்னா, அவரு இவர் ரெண்டு ஒண்ணு முத்துசாமி ஐயாட்ட எனக்கு கிடைச்ச ஒரு நாலு மாதிரி நான் பார்க்கறேன்னா, நம்ம வீட்டுல ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அதை பார்த்து டீட்டெயிலாக நல்லா கிளியரா எழுதுனா அதை மாதிரி உலகத்துல வேற எங்கேயும் ஒண்ணு நடந்திருக்கும், எல்லாருக்கும் புரியும்படி இருக்கும் அப்படின்னு ஐயா சொல்லுவாரு. திருவள்ளுவர் எப்படின்னா உலகமே பொதுவா பார்த்து எழுதிட்டாரு. உங்களுக்கு புரியுதுல? நம்ம சொல்லுவோம் அதுல வந்து கடவுள் வாழ்த்துலாம் இருக்கு, நம்ம கேள்வி கடவுள் வாழ்த்துலாம் பிரிச்சுலாம் இருப்பாங்க. அது எல்லாமே திருவள்ளுவர் டைட்டில் கொடுக்கல, கடவுள் வாழ்த்து அப்படின்னு சொல்லி. அதிகாரம் பேர் இருக்குல்ல, அதிகாரத்தோட பேர் அவர் வைக்கல. அது வந்து ஒரு எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியதா கடவுள் வாழ்த்து. அவர் வந்து என்னன்னா 1330 குறளையும் எழுதிட்டார் பத்து பத்தா பிரிச்சு. அதற்கு அதிகாரத்தை பேர் பிற்காலத்துல வந்தவங்க தான் எழுதுறாங்க. அப்ப என்னன்னா அந்த வகைப்பாட்டியலும் அதை புரிஞ்சுக்கிட்டு போராட்டம் இருக்குல்ல, திருக்குறளை, அது ரொம்ப பெரிய போராட்டம். அதை நமக்கு புரிய வர்றதுக்கும் அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்குமே ஒரு அரசியல் தேவைப்படுது, ஒரு அறிவு தேவைப்படுதா இருக்கு. தமிழ் மொழியை பத்தி தெரிஞ்ச வேண்டியதா இருக்கு. இது எல்லாத்தையும் நாடகம் செஞ்சுது, எனக்கு செய்யுது. அப்படிதான் நான் பார்த்தேன். நான் இங்க வர எல்லாருக்குமே திருக்குறள் பழக்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சில எனக்கு என்னன்னா நான் லைஃப்பை சந்திச்சது என்ன அட்மையர் பண்ணாலும் நான் அறிமுகப்படுத்துவேன். முத்துசாமி, திருவள்ளுவர், அம்பேத்கர், பெரியார், இப்படி நம்ம சொல்கிறோம்ல. இப்போ இந்த மாதிரி இந்த தத்துவங்கள்லாம் கொண்டு தான் நம்ம நாடகம் தொடர்ந்து அரங்கேற்றப்படுது. அப்போது இங்கே வரவங்களுக்கு நம்ம பண்ணுற நாடகம் வந்து சமூக நீதியை பேசுகிற நாடகமாக இருக்கணும், அதை பற்றின பொது கல்வியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நாங்கள் ரொம்ப தெளிவாக தான் கான்சியஸாக இருக்கோம். அப்படி ஒரு நாடகம் தான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. என்னோட முதல் நாடகம் என்ன நான் சோதிச்சு பார்க்கறதுக்கும் எனக்கிட்ட இருக்க அரசியல் அறிவு எப்படி இருக்குன்னு நான் சோதிக்கிறதுக்காக எழுதப்பட்ட நாடகம் இந்த நாடகம் சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஸோ அந்த நாடகத்தில் வந்து நடித்தவங்க எல்லாருமே ரொம்ப ஒரு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க. அது ஏன் நாங்கள் திரும்ப திரும்ப பண்ணுறதுக்கான ரீசன் என்ன, நான் வர எல்லாருக்கும் பயிற்சிக்கு ஒரு பயிற்சிக்கான ஸ்கோப்பாக இருக்கிற நாடகம். நிறைய டைலாக்ஸ் இருக்கும், நிறைய டைலாக்ஸ் மனப்பாடம் பண்ணுற கேப்பபிலிட்டி வரும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா உனக்கு வந்து நிறையா அரசியல் அறிவு வேணும், நிறைய அரசியல் அறிவு வேணும். அதில் வந்து தமிழ் தேசியம் இருக்கும், தமிழர் விடுதலை இயக்கம் இருக்கும் பற்றி இருக்கும், நீங்கள் வந்து இனி தற்கால திராவிட அரசியல் பற்றி இருக்கும், இது அவங்க இடதுசாரி வலதுசாரி ரெண்டு பேரோட அரசியல் பற்றி புரிஞ்சிருந்தா மட்டும்தான் அந்த வசனத்தை நீங்கள் பேசவே முடியும். ஸோ இப்படி இருக்கிறதுல இந்த நாடகத்து மூலியமா நான் அப்டிராக்டாக உங்களுக்கு எஜுகேட் பண்ணுறது நிறைய இருக்கு. உங்களுக்கு சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நான், வீரு, ஆதி, சூர்யா, சந்தோஷம் எல்லாருமே வந்து ஒரே விஷயத்தை தான் ஒரு விஷயத்த 360 டிகிரி கோணத்தில் வேற ஒரு மாதிரி சொல்லியிருக்கோம். இல்லை நான் உங்களை இதை தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்ல, நீங்கள் எதை வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். இந்த நாடகத்துலேருந்து ஏதோ ஒன்று கிடைக்கும், அதை எடுத்துட்டு போங்க. அதனால் ரொம்ப சாலிடாக நம்புங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் நான் உங்களுக்கு சொன்னேன், நான் அட்மிஷன் போடுற போது 3 மாசத்துல உங்கள் கோர்ஸ் முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட 9 மாசமே ஆயிட்டு. ஏன்னா இந்த நாடகத்தை அந்த அந்த உருவத்துக்கு கொண்டு வரதுக்கு ரொம்ப பெரிய போராட்டம், ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் எல்லாம் ரெகுலராக வந்துடுறீங்க, ஆனால் உங்களுக்கு வேற ஏதோ உளவியல் சார்ந்த பிரச்சனை இருக்கு. அது என்ன பிரச்சனைனா இந்த அரசியல் பற்றி உங்களுக்கு தெரியாம இருக்கு, இந்த அரசியல் பற்றி தெரியாம இருக்கு. இன்னொன்று என்னன்னா, இன்னைக்கு நிரூபணம் ஆச்சுல, உங்களுக்கு அதை பத்தின ரெஃபரன்ஸ் ஆல்ரெடி ஒன்று இருந்துச்சுன்னா எடுத்து டக்குனு ஈஸியாக பண்ணிடுவீங்க. பண்ணிட்டீங்களா? இப்போ அது இல்லாத பட்சத்துலாம் நீங்க நடிக்க முடியல, அந்த ஹெசிடேஷன் இருக்கு, தயக்கம் இருக்கு, மேடையை பார்த்து பயம் இருக்கு. உங்கள்கிட்ட இப்போ ஒரு பாதி அளவு வந்துருச்சு. இதுக்கப்புறம் நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணணும்னா நீங்க நிறைய படங்கள் பார்க்கணும். டெய்லி ஒரு பிரச்சனை வருதுல்ல, அதை பத்தி தெரிஞ்சுக்கணும், அவேர்னா இருக்கணும். புரியுதுல? ரிலீஸ் ஆகிற படங்கள் எல்லாத்தையும் பார்த்துடணும். பணம் செலவாகும் தான், பட் ஏதோ டவுன்லோட் பண்ணியோ ஏதோ ஒரு வழியில பார்த்துடணும். அதான் ட்ரெண்டில் இருக்கிறதுக்கான வழி. சொல்றது புரியுதுல? அப்போ அவங்கெல்லாம் இப்போ நீங்க வெளில போனா அவங்க இடத்துல நம்ம பார்க்கும்போது நாடகம் வந்து ரொம்ப ஒரு பழைய ஃபார்மேட் மாதிரி தெரியும். புரியுதா? பழைய ஃபார்மேட். ஆனால் நம்ம வந்து பழைய ஃபார்மேட்ல இயங்கல. உங்களுக்கு புரியுதா? ஏன்னா நம்ம வந்து ஏதோ ஒரு காலத்துல எழுதப்பட்ட நாடகத்தை வச்சு அதுக்கு நம்ம அர்த்தப்படுத்தல. நம்ம காலத்துல நடக்கிற பிரச்சனையை அதை நம்ம பேசுறோம். உங்களுக்கு புரியுதுல? அப்ப நம்மளும் ட்ரெண்டில் தான் இருக்கோம். அதனால இந்த நாடகத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு அரசியல் அறிவு வரும், ஒரு அதுல ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை வந்து லைஃபுக்கு அப்ளை பண்ணணும். அதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நான் எழுதின ரைட்டரா நான் வேண்டுகோள் அதுதான். ஏன்னா எது நமக்கு தேவைன்னு ஒன்று இருக்குல்ல, எது தேவைன்னு இருக்குல்ல. நானுமே எப்படின்னா இதை எழுதி இதை படிக்கும் போது தான் எனக்கு நிறைய விஷயம் புரியுது. ஓ, இதெல்லாம் நம்ம மைண்டுக்குள்ள இருக்குது, நம்ம இதை சரி செய்யணும் இருக்கு அப்படிங்கிறத நான் செல்ஃப் கரெக்ஷன் நான் ஒன்று பண்ணிக்கிறேன். உங்களுக்கு அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா அதை.